ஓகே டைம் ஸ்டார்ட் நோ சார் சமயத்தில் ஆடு கலத்தை கொண்டிருக்கின்ற காலை ஜல்லிக்கட்டு புகழ் ஜிஎம் காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு கொல்ல வந்து மாவட்டம் சிவகங்கை சீமை ஐநாறு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத் பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்புமிக்க வீரர்களா ஒரு காளையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா ஐயன் வளர்த்த காளையா ஐயா சந்த வீரமா சென்ற இரவெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா வரிகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகு என்னும் பாம்பினை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா இல்லை ராமனின் வாழுக்கு ஈடாகும் காலையா நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்டி வந்த தெய்வமா தெ பூமியில் புழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா அந்த காலையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான பொறுத்திருந்த பார்ப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் கை தட்டுங்க வானத்து வான விலை வடமாக திரைத்து வாசு எண்ணும் பாம்பினை நாராக பிணைத்து ஆடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை பார்க்காமல் அனுப்பி அத்துணை தாய் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என அனைத்து தாய்மார்களுக்கா என்றும் இருக்க கூடிய கோடி ஜல்லிக்கு ரசிக வர்ற மக்களுக்கா இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி ரசிப்பது மஞ்சி விரட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு விட்டு ரசிப்பது விரட்டு என ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் மேட்டி உதைக்க

சுப்பிரமணிய தேவர் எஸ்பி கில்லர் அவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பி ஏ நண்பர்கள் அனைத்து தாங்களை தயார் நிலைப்படுத்தி கொண்டு வாடிவாசல் அருகாமல் வந்திருக்கேன் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க வீரர்களா ஒரு காலையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்கல் மண்ணுதான் எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ பிடாரி அம்மா நரலால் ஆடுது பாரு திரு தேரு அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு வக்கத்து ஊரு ஆட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை காலம் அவருக்கு மட்டும் சரியாக ஐந்து நிம்ம நெருங்கி ஒற்றான நேரங்கள் நெருங்கி விட்டனா காலங்கள் கடந்து விட்டன பரிசு தலைனையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா பெருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீர நிறமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா சீட்டி அடியுங்க வீரர்களையும் காளையும் உற்சாக படுத்துங்க சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகசியம் காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளோர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை வீக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்றதா இந்த கடுமையான போட்டியிலே வருஷத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா அறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா இல்லை ஒன்பது பணங்காட்டி நரிகளா அன்னே விழா குழு அண்ணே பிகே முடியாவுக்கு தண்ணி குடுங்கனே அண்ணே தண்ணி மேல குடுங்கனே

தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வந்திருக்கனே அணை எஸ்பி கில்லர் மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணே வாடி வாசல் வந்திருக்கனே நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கை காயார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களையும் காலையும் படுத்துங்க உங்களின் கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து அனைத்து சுற்று நிகழ்ச்சிக்கும் சிறப்பு பரிசு தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வி காதர் பாச என்கின்ற முத்துராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற செயலாளர் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் கே செல்ல பாண்டி கே மாரியம்மாள் டிரான்ஸ்போர்ட் டிஎன்சிஏ காண்டாக்ட் வேப்பகுளம் அவர்களுக்கும் ஜி தங்கம் மதுரை திராவிட முன்னேற்ற கழக புறநகர் மாவட்ட பொருளாளர் எக்ஸ் கொம்மாண்டி ஊராட்சி தலைவர் அவர்களுக்கும் அனைத்து சுற்றுகளுக்கும் கொத்து விளக்கு வழங்கி சிறப்பிப்பவர் கொத்து விளக்கு பானை ஊயம் செய்தவர் சத்தியேந்திரன் தமிழ்நாடு காவல்துறை எஸ் ஆர் கார்த்திக் வி கார்த்திக் குமார் கரிச அனைத்து சுற்றுகளுக்கும் கொத்து விளக்கு பானை வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் அனைத்து சுற்றுகளுக்கும் பொங்க பானை வழங்கி சிறப்பிப்பவர் வி மணி நாரை உயிரணி மதுரை அவர்களுக்கும் அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் உபயம் வழங்கி சிறப்புபவர்கள் அப்துல்லத்தின் மதுரை அவர்களுக்கும் தென்னங்கண்டு வழங்கி சிறப்பு அழகு மலை தேவர் மகன் மாயா கிருஷ்ணன் அவர்களுக்கும் விழா குழு சார்பாக மனமாத நன்றிகளை உறுத்தாக்கி கொள்கின்றோம் சார் சமயத்திலேயே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தக ஐநா வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற தங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி பத்தே நிமிடம் மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபுடி வீரர்களே தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம் சீட்டு அடியுங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கருந்து விட்டன பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது பணங்காட்டு நரிகளா இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு மரக்காற்றில் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் கார்தர் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பவர்களுக்கு மரக்கட்டில் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை வெறு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் மேட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிளிக்கா நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன

காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களை வருக வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் எங்கள் அழைப்பு நேற்று வருகை பிறந்திருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரம் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி ஏ கே எம் போட்டோகிராபி விழா குழு சார்பாக அன்போடு நேரங்கள் நெருங்கி விட்டன விட்டன கடந்து எங்களுடைய ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சீரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் வீரத்தமிழர் வடமாடு பேரவினுடைய மாநில துணை தலைவர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் எங்கள் அழைப்பை நேற்று வருகை புரிந்திருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டு இயக்கையம் போட்டோகிராபி அனைத்து சொந்தங்களை விழா சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் வடமாடு புகால் கௌரிப்பட்டி சந்தனகர் பரதனையோடு சண்டி வீரன்குளி வீரர்களை வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்க நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே கட்டில் உன் மேனி தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர இதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரலியை சூடேற்றி ஊலையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீய திமிர நாடுகின்ற காலையா இல்லை காலை எர்களா என பொறுத்திறந்த பார்ப்பா வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமைத்து நிறை மாலை பூட்டி மாட்டின் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம் கடைசி ஐந்தை நிமிடம் சீட்டி அடியுங்கள் சர் சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை ஜல்லிக்கட்டு புகழ் ஜிஎம் எம் காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதர் கிருஷ்ணவர் காலை அந்த காலை எப்படி மடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொண்டக அயனார்கள் வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் அன்னை மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வந்து பாத்தீங்கனே மாடுபுடி வீரர்கள் பதிய வரும்போது ஒரு ஆள் வந்து பாத்தீங்கனே நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து வீட்டான பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு மரக்கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சார்தார் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடா லாஸ்ட் பார் ஃபோர் நிமிஷம் கடைசி நான்கே நிமிடா அடி அடியுங்கள் கை தட்டுங்கள் வழ்வது யார் என்று போவது யாரென்று பா நே மைக் செட்டுக்காரனே எர்த்த அடிக்குதுனே நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு பேரவையினுடைய மாவட்ட துணை தலைவர் மாவட்ட செயலாளர் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல

இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பாத்தமிட்டு ஆடுகின்ற அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா ஸ்டேஜுக்கு முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துருங்க சைல் வந்துருங்க

சிறப்பாக நனைந்து நேரம் தெரியாது குழந்தையில் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளுக்கு ஆணை சிறப்பாக காவல் புரிய வருகை புரிந்திருக்கின்ற அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்